வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. இன்னைக்கு செம சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போறோம். கடாயில 2 டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். 2 கேரட், ஒரு உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் லேசாக வதக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டேன். அரைமுறி தேங்காவை மிக்சியில் தண்ணி சேர்த்து அரைச்சி 2 தடவையாக பாலை புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது கடைசியாக எடுத்த பால். மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. முதல்ல பிழிஞ்சு வச்சிருந்த திக்கான தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். மொத்தமாக 6 முட்டை சேர்த்துருக்குறேன். அரை டீஸ்பூன் நல்ல மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன். மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி சேர்த்துருக்குறேன். குழம்பு நல்லா திக்காக வந்துடும். கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்து அடுப்பை அணைச்சிட வேண்டியதுதான். நல்ல ருசியான முட்டை வெள்ளை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆப்பம் இடியாப்பத்து கூடலாம் செமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.